மீனராசி என்பர்களே மீனராசி என்பர்கள் என்ன சார் சொல்றது நிறைய சிக்கல்களை சந்திச்சு தேவையில்லாத விபத்துகளையும் சந்திச்சு தேவையில்லாத சண்டையில நீங்க உள்ள போய் மத்தம் உங்களை வந்து லாக் பண்ணி போட்டு அட்டி அட்டி அடிச்சு இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருக்கும் அடிக்கிறதுனா வார்த்தையாலேயே உங்களை வந்து காயப்படுத்தி உங்களுக்கு அனுப்பின காலகட்டம்லாம் நிறைய இருந்திருக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் தற்போதைய நாளில் ஓரளவுக்கு தொழில் முன்னேறக்கூடிய காலகட்டங்கள் ப்ரமோஷன்ஸ் டிரான்ஸ்பரு தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் தொழிலில் வருவாய் அதிகரிக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அதே மாதிரி அதீத பணத்துக்கு ஆசைப்பட்டு சில இடங்களுக்கு மாறுபட்டீங்க அப்படின்னா சில கரெக்டான டாக்குமெண்டேஷனோட நீங்க வந்து மூவாண்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது இது ஐடி தொழிலாளர்களும் சரி மற்ற வேற ஏதாவது தொழில ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கும் சரி இப்போ நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபிப்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஒரு சூப்பரான காலகட்டம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு மீடியம் கால்கட்டம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஆவரேஜ் விட பிலோ சோ இந்த யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன் அதை வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க அதே மாதிரி இப்ப மீனராசிக்காரர்கள் ஒரு நடு நிலைமையில் நின்றுட்டு சார் இந்த பக்கம் போனா நல்லது இந்த பக்கம் போனா அதுங்கிறாங்க இப்ப நம்ம எந்த பக்கம் போறது தெரியாம சென்ட்ரல்ல இருக்கேன் இப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இந்த பொது உங்களுக்கு பிரயோஜனப்படாது தெளிவாகவே சொல்றேன் ஏன்னா இந்த நிலைமையில இருக்கிறவங்க அப்படின்னா கிரகத்தினால் நீங்க வந்து பாதிக்கப்பட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் ஒரு யோசிச்சு ஒரு இடத்துல வந்து எதுக்குமே மூவ் முடிய மூவ் பண்ணவே முடியாம ஒரு நடுநிலையில இருக்காங்க அப்படின்னா கிரகத்தினுடைய பவர் அவருக்கு போகலன்னு அர்த்தம் ஒன்னே உங்களை சிக்கலை மாட்ட வச்சு அதுல இருந்து வெளியே வர வச்சிருக்கணும் இல்லையா உங்களுக்கு எல்லாமே லாபகரமா கொடுத்து சரி பண்ண வச்சுக்கணும் இது எல்லாமே கிரகத்தினுடைய சரியான பார்வையில் இருக்கும்போது அப்படி எதுவுமே இல்லாம உங்களை சிக்கல்ல நிக்க வைக்காம இல்லாம எதிர் நிக்க வைக்காம ஒரு குழப்பத்திலயே உங்களை வச்சிருக்கு அப்படின்னா கிரகத்தினுடைய பார்வை உங்களுக்கு பல்லனு அர்த்தம் அப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் தசா புத்தியே தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அந்த புத்தினால உங்களுக்கு நன்மை இருக்குதா உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த ஊரு பிறந்த தேதியை வச்சு கால்குலேட் பண்ணணும் இதெல்லாம் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணோம் கண்டிப்பாக உங்களுக்கு லோக்கல்லையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிக்கிட்டே ஜோதிடம் பாருங்க இல்லை சார் அங்கே எனக்கு பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துரு அந்த நம்பருக்கு பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் வந்து ஜோதிடம் சொல்லுவார் நிறைய விஐபிஸ் கூட காத்துட்டு தான் இருக்காங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஒரு சிலர் லக் இருந்தது அப்படின்னா உடனே ஓட டக்குன்னு எடுத்து பேசிடுவாங்க வாய்ப்புகள் இருக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிக்கால பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் மட்டும் கால் பண்ணிக்கோங்க இந்த ராசிக்காரர்கள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு வந்து ஓரளவு சூப்பரான காலகட்டங்கள் அந்த பிப்டி பர்சன்டேஜ் பேர் யார் அப்படின்னா தசாவுத்தினால் பாதிக்கப்படாம நல்ல கிரகத்தினுடைய அமைப்புகள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இல்ல சார் கிரகத்தினுடைய அமைப்பு எனக்கு இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது கிரகத்தினுடைய அமைப்பு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் எதை வச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணுங்க ஜாதகத்தை செக் பண்ண உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் இந்த மீன ராசிக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கறதுனால ஓரளவுக்கு பிப்டி பர்சன்டேஜ் பேருக்கு பரவாயில்லாத இருக்கும் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் மீடியமா அந்த தேர்ட்டி பேருக்கு தொழில்ல ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் உடல் ரீதியான ரொம்ப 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 கவனமா இருக்கணும் மீதி ரெண்டு இருபது அந்த இருபது கண்டிப்பா நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் குடும்பம் நலன் அதே மாதிரி தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது இந்த மூணு விஷயங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்லப்படுது மீன ராசி தொழிலினுடைய மிகப்பெரிய உச்சக்கட்ட ராசி அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடரக்கூடிய ஒரு நேரம் நீங்களாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அச்சீவ் பண்ணலாம் ஆனா அந்த டுவெண்ட்டி பேருக்கு தேவையில்லாத சிக்கல்கள் மாட்டும்னு சொன்ன பாத்தீங்களா அந்த ஆட்கள் இதுல இருந்தீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க அப்போ என்ன பண்ணோம் இப்போ நான் வந்து பொதுபலம்னு சொல்லிட்டு இருக்கேன் தனிப்படியும் ஜாதகட்டையும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க தொழிலில் வளர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் ஆனால் யார் வந்து வளர்ச்சியாக கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க மீனராசிக்காரில் இருக்கீங்க அது எந்த லட்சணம் எந்த தசாபுத்திங்கிறது நீங்க செக் பண்ணி பார்த்தா பண்ணோம் சின்ன சின்ன தடைகள் வருது அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து பேக் அடிச்சிடாதீங்க அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள் வரவைங்க ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்க அந்த இருபது பர்சன்டேஜ் பேர்ல இருக்கீங்களான்னு பார்த்துக்கணும் ஸோ ஓவரால் தொழிலில் பரவாயில்லையா இருக்குது சின்ன சின்ன தரங்களில் இருந்தாலும் தொழில் பரவாயில்லையா இருக்கும் அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதை கொஞ்சம் செக் பண்ணி அந்த உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் அதே மாதிரி சண்டை சிச்சர்புகள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போகவே கூடாது பஞ்சாயத்து ஏரியாவுக்கு நீங்கள் போகவே கூடாது வேற ஒருத்தர் பஞ்சாயத்து சார் உங்களை கூப்பிட்டு போகிறாங்க தேவையில்லாத இடம் தேவையில்லாத பாயிண்ட்டு நீங்கள் போகக்கூடாது தேவையில்லை அதே மாதிரி நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அந்த ஸ்டெப்ல ஏதாவது ஹைலைட் இருக்குமா ஒரு பிளஸ் இருக்குமா அந்த ஸ்டெப்ல உங்களுக்கு நிறைய வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது கொஞ்சம் பொறுமையா கையாண்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிற சார் அதிக முதலீடு போகலான் இருக்கும் அதிக முதலீடு தற்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கு செட் ஆகாது ஏன்னா நான் சொன்னதே மூணு டைப் சொல்லிட்டேன் ஐம்பது பர்சன்டேஜ் பேரு தான் பரவாயில்லையாக இருக்கும் மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஆவரேஜ் மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேர் ரொம்ப இது ஸோ அப்போ அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேர்ல நீங்கள் இருக்கீங்களா இல்லையானு உங்களோட தசாபதி வச்சு தான் கணிக்க முடியும் ஸோ அதையும் இது முதலீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒட்டி ஜாதகத்தை பார்த்துட்டு தான் பண்ணுமே தவிர நீங்கள் மீறி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் ரிஸ்க் கொஞ்சம் ரிஸ்க்லாம் இல்லை ஓரளவுக்கு நம்ம ஓப்பனாகவே சொல்லிடலாம் அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர்ல எல்லாம் ஓரளவு பாத்துட்டு இருக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா வேறு இடங்களுக்கு தொழிலுக்கு போறவங்க அந்த இடத்துல கணக்கு வழக்குகள் பாக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சரி பாத்துருந்து போங்க சொந்த தொழில் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா தான் ஆனும் இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய வல்லுநர்களாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய ராஜாக்களாக இருந்தாலும் சரி மிக மிகப்பெரிய ஒரு பண வளப்பெற்றவர்களாக இருந்தாலும் சரி தற்போதைய நிலமையில ஒரு டிசம்பர் காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க பண பக்குவாடாவிலையும் டாக்குமெண்டேஷன்லையும் கிரைய பத்திரங்கள்லேயும் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அந்த கவனமாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும் யாருக்கு ஜாமீனுக்கு போகக்கூடாது வேற ஷூரிட்டி கொடுக்க கூடாது வேற யாருடைய பணத்திலையும் நீங்க வந்து கொஞ்சம் அதிக இன்வால்மெண்ட் காட்டக்கூடாது வேற ஒவ்வொன்னு வாங்கி இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அதெல்லாம் மாற்ற ஞாயிறுகள் ரொம்ப அதிகம் சோ இதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உடல் உபாதைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க லைட்டா ஏதாவது கொஞ்சம் ஏதா அப்படின்னா உடனே டாக்டர் செக் பண்ணிக்கோங்க உடல்ல உபாதைகள் வராத மாதிரி பாத்துக்கணும் உடல்ல ஆரோக்கியம் கவனம் தேவை லைட்டா ஒரு மாதிரி இருந்தா உடனே டாக்டர் பாத்துக்கணும் ஜோதிடத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படிலாம் கூட கூடாது உடனே டாக்டர் பாத்துக்கணும் இது வந்து டிஸ்களைமரவே சொல்கிறோம் ஜாதகத்தை நம்பி யாரும் உடம்பு ரீதியான விஷயத்தில் விளையாட்டாக விடக்கூடாது அதே மாதிரி நல்லா தூங்கி எந்திரிங்க உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ரெஸ்ட் அதெல்லாம் கொடுங்க உடலில் நல்ல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும் எல்டி லெவலில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மீன ராசி ஒரு வகையில் ஒரு அமானுஷ ராசினே சொல்லுவாங்க சார் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு உங்களாலே கால்குலேட் பண்ண முடியும் அந்த கால்குலேட் பண்ணுறது சின்ன சின்ன மிஸ்டேக்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணிட முடியும் இந்த ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருள் அதிகமாகவே இருக்கு மோஸ்ட்லி இந்த மீன அதிகமாக சாமி வரும் ஒரு சிலருக்கு எல்லாருக்குலாம் சொல்ல ஒரு சிலருக்கு ஏன்னா ஆற்றல் இவங்க கிட்டே ஆற்றல் அதிகம் ஆறா ரொம்ப அதிகம் ஸோ இறைவனுடைய அதீத ஈர்ப்பு வந்து உங்கள்கிட்ட அதிகம் அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணுங்கள் அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டு தொழிலில் நல்ல வருமானம் உண்டு உடல் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவைய தேவையில்ல சண்டை சற்று போகக்கூடாது அவ்வளோதான் அதீத முதலீடு போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும் சரி சார் இது எல்லாம் ஓகே இப்போ பாயிண்ட்டுக்கு வாங்க திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு என்னதான் விஷயம் நைன்டி கிட்ஸா இருக்காங்க திருமணம் ஆகல அப்படிங்கிறீங்களா இந்த காலத்துல ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் தாய் தந்தையரா கொண்ட தாய் தந்தையரா இருக்காங்க அப்படின்னா எங்களுடைய மகன் மகளுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட்ங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா திருமணம் ஐபிசி கார்த்திகை எல்லாம் உங்களுக்கு திருமணம் ஸோ ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் அமைது நிறைய விஷயங்கள் கை கூடி வருது தொழிலில் முன்னேற்றம் அடையுது எல்லா விஷயமே நல்லா இருக்குது வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா நல்ல யோகமான நாள் கிரையங்கள் நடப்பதற்கு நல்ல யோகமான நாள் வண்டி வாகனம் வாங்குறீங்க கொஞ்சம் பொறுமையாக வாங்குங்க கொஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க ஓகேவா மற்றபடி வாங்குறதுக்கு அருமையான காலகட்டம் இப்படி தசாபத்தியின்படி உங்களுக்கு பரவாயில்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க கடன் வாங்கி வாங்குகிற எந்த விஷயமும் தற்போதைய நில உங்களுக்கு செட் ஆகாது அதீத கடன் வாங்குறீ செலவு பண்ணுற விஷயம் தற்போதைய நாளில் உங்களுக்கு செட் ஆகாது ஏன்னா கடனை சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருமானம் கேட்டால் இந்த காலகட்டம் கொஞ்சம் டவுட்டு தான் அதே வருங்காலத்தில் வருமானம் கேட்டால் அடுத்தடுத்த மாதங்களும் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கும் பார்க்கலாம் அதே மாதிரி இன்னொரு பிளஸ் பாயிண்ட்ங்க உங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த தொழில் லேகல் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பிடிக்க வேண்டிய நேரம் நல்ல ஓரளவு பிடிச்சிக்கும் நல்லா வைரலாகும் நல்ல தொழில லாபம் கிடைக்கும் நல்லா அப்படியே ஒரு பவர் பாயிண்டா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு சண்டை சஞ்சரில் இருந்த உறவுகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் தாய் மாமா ஊராக நல்லா சேரும் தாய் மாமன் பங்காளி அஜித்வா பெரிய பாடலாம் சண்டை போட்டுருக்கீங்க அப்படின்னா சேரக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே வந்து வந்த சண்டைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் சார் தாய் தந்தையை பிரிஞ்சிருக்காங்கன்னா சேருவாங்க இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் சண்டை செஞ்சு உள்ள செஞ்சவர்களையும் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மூணு மாத காலத்தில் ட்ரை பண்ணீங்கன்னா செப்படுத்தலாம் அதே மாதிரி தேவையில்லா இடத்துல பிரச்சனை போகக்கூடாதுன்னு சொன்ன பாத்தீங்களா தேவையான இடத்துல நீங்க அதிகமாக வாய் விடக்கூடாது குடும்ப பிரச்சனையில தலையிடுறதோ இல்லை குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் ஆகுதுன்னா அந்த இடத்துல சண்டை போடக்கூடாது சால்வ் பண்ணி இருக்கிறதா பார்க்கணும் ஸோ முக்கியமான ஒரு விஷயம் மீனராசிக்காரர்கள் தெய்வீக ஆற்றல் பெற்றவர்கள் கண்டிப்பாக இறை வழிபாடு தேவை முறை குழந்தை வழிபாடு கண்டிப்பாக தேவை இந்த தடவை நீங்கள் குழந்தைகள் போய்ட்டு வரலாப்பினா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு உண்டாக போகுது குடும்ப விருத்தி அதிகமாக போகுது குழந்தை பேர் இல்லாதவங்க தற்போதைய நிலைமையில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் ஏதாவது இந்த செக்அப் பண்ணுறீங்களா போய் பண்ணலாம் அதே மாதிரி பிசிஓடி இருக்கிறவங்க இந்த மாதிரி பெண்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவு குணமாகி நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையும் அதே மாதிரி இந்த ஐவிஎஃப் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறவங்க யோசிச்சுட்டு இருக்கிறவங்கலாம் இந்த காலகட்டத்தான் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமைய ஆரம்பிக்குது இந்த காலகட்டம் ஸ்டெப் எடுத்தா நடக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் அது நூத்துல ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு அது யாரு அப்படிங்கிற தசாபுத்தியில் செக் பண்ணி தான் பண்ணும் ஆனால் ஸ்டெப் எடுத்தா உங்களுக்கு நடக்கும் நூறு பர்சன்டேஜ் பேருமே நடக்கும் அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு சின்ன சின்ன தரங்கள் ஏற்படும் மீதி ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும் குழந்தை பெருவாத குழந்தை வர வேண்டக்கூடிய ஒரு நபரெலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேல்மலையின்னு ஒரு கோயிலும் பழனிக்கும் போயிட்டு வாங்க பழனியில் கீழே இருக்கக்கூடிய திருவினக்கூடிய வணங்கிட்டு மேலே இருக்கிற பாலதண்டா இது பண்ணி வணங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் உண்டாகும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக அமையும் சின்ன சின்ன தரங்கள் தான் செய்யும் அதை ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிட்டு பண்ணுங்க மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணாலும் கொஞ்சம் திடமா நம்பிக்கையோட பண்ணோம் அப்படின்னா ஹைலைட்டா ஜெயிக்கலாம் வேற எந்த ஒரு கருத்து இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பற்றி ஃபோன் நம்பர் கேட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் ஸ்கிரீன்லேயே ஃபேஸ்புக்ல ஓடி இருக்கு வேற ஏதாவது கருத்துல இருந்தா மறக்காமல் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி ஒன்னே ஒன்று தான் சோ உங்களோட கருத்துக்கள் ஏதோ இருந்தாலும் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனல் பண்ண மாதிரி அப்படியே பல்பன் பிரச்சனை ஆள் கிளிக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி பேஸ்புக் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க நன்றி பரலை